உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
திருப்புகழை பாட பாட வாய் மணக்கணும்னு கவுண்டமணி கிண்டலா அவனை எட்டி வந்துச்சுட்டு எப்படா வாய் மணக்கும் அப்படின்னு திட்டுவாரு. உண்மையே சொல்லுனாங்கம்மா, திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும்ன்றதை தாண்டி வாழ்க்கையே மணக்கும். திருச்செந்தூர் முருகர் என்ன கிழமை வழிபடணும், எல்லாருமே வியாழக்கிழமை தானே சொல்றாங்க. திருச்செந்தூர்ல நான் தியானம் முடிக்கும் போது ஒரு ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் வந்து இந்த டெலிவரி பண்ணு உத்தரவு வருது. ஆனா ஏற்கனவே திருச்செந்தூர்ல பௌர்ணமி கூட்டம் அதிகமானா எல்லாரும் என்னை திட்டுறாங்க.
கலியுக தெய்வமே
அந்த பையன் சொல்றானே, நான் செத்துருவேன்னு சொல்லிட்டாங்கண்ணே, மூணு மாசம் தான் என் வாழ்க்கைன்னு. நான் அதிர்ச்சி அடையோ, யார் யார் சொன்னா அப்படின்னு. நான் உங்களை வந்து பார்த்துட்டேன்னா கண்டிப்பா இது வகையில முருகர் காப்பாத்திடுவார் நான் நம்புறேன்னா உங்களை பார்த்துட்டேன்னா எனக்கு
காத்தருள்வாய்.
திருப்பம் தரும் திருப்புகழ் இது மூலியமா முருகர் என்ன சொல்ல வர்றாருன்னு நினைக்கிறீங்க?
எத்தனையோ பேர் வந்து அவனிதனிலே பாட்டை பாடினாலும் சம்பந்தங்குருக்கள் பாட்டுல வர உணர்வு வந்து வேற யார் பாட்டுலையும் வரல. நான் அவரோட கனெக்ட் ஆனேன். அந்த மாதிரி
ரட்சித்திடுவீரே.
முருக பக்தன் எல்லாருக்குமே முருகர் பேரை கொண்ட வச்சுங்க பெரிய உலகத்துக்கு துன்பத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. அது ஏன் அப்படின்றப்பதான் இந்த உலகம் வந்து எல்லாமே சமமா கொடுக்கும். நீங்க யாரால இன்பம் வருதோ அவங்களால துன்பம் வரும், யாரால துன்பம் வருதோ அவங்களால இன்பம் தான் கலியுகத்தோட நியதி.
நினைத்தான் அறிந்து நான் தன்மையா
முருகர் நம்மளுக்கு வாழ்க்கையை மாத்துறாரு. ஆனா நம்ம ஊழ்வினை கர்மம் இருக்குல்ல, அது கரெக்டா செவ்வாய்க்கிழமை கூட உங்களை நிப்பாட்டு. முருகரை இவ்வளவு கும்பிட்டு நீ செவ்வாய்க்கிழமை உள்ள சோதனை வருது, நான் ஏன் கும்பிடு கும்பிடுன்னு மனிதன் நினைப்பான். நான் சண்டை போடுறது செவ்வாய்க்கிழமை தாங்கம்மா.
ஆண்டவனே வந்துடுவீ.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். அருணகிரிநாதரை தேடிய பயணத்துல இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஜெயம் S K கோபி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா.
திருப்புகழ் அப்படின்ற ஒரு விஷயம் மக்கள் யாருக்கும் பெருசா ஒரு காலத்துல தெரியாம இருந்தது. சினிமால கூட வந்து நகைச்சுவைக்காக திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும்னு நிறைய இடங்கள்ல க கவுண்டமணி சார் வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனா அப்ப கூட திருப்புகழ் வந்து வெளியே வந்ததா அப்படின்னா கிடையாது. ஆனா இப்ப நம்ம இந்த கலியுகத்துல முருகர் பத்தி பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நிறைய பேரு திருப்புகழ் படிக்கிறாங்க, படிக்க முடியலையா கேக்குறாங்க, குழந்தைகளுக்கு போட்டு காட்டுறாங்க. திருப்புகழை மக்கள் எல்லாரும் இப்ப தேடுறதுக்கான காரணம் என்ன சார்?
திருப்புகழை பாட பாட வாய் மணக்கணும் ஒரு கவுண்டமணி காமெடி பார்த்துருக்கீங்களா, ஞாபகம் இருக்கா? ஒரு ஒரு கேரக்டர் பாட்டே வரும், திருப்புகழை பாட பாட வாய் மணக்கணும்னு கவுண்டமணி கிண்டலா அவனை எட்டி வந்துச்சுட்டு எப்படா வாய் மணக்கும் அப்படின்னு திட்டுவாரு. உண்மையே சொல்லுனாங்கம்மா, திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும்ன்றதை தாண்டி வாழ்க்கையே மணக்கும். ஒரு மிகப்பெரிய ஒரு புதையல் தான். ஒரு எப்படி ஒரு வைர வைடூரியம் ரத்தினம் மாணிக்கம் ஒரு பொட்டியில அடங்கி இருக்கும்போது அதை நம்ம எப்படி நம்ம பொருளாதாரம் உயர்த்தி வாழ்க்கையை மாத்துமோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையே எவ்வளவு மோசமா இருந்தாலும் எவ்வளவு தலைகீழா இருந்தாலும் நேருபடுத்துற ஒரு பெரிய புதையல் தான் திருப்புகழ்.
உம்
அதுல ஒரு பாடல் மட்டும் ரொம்ப ஃபேமஸா இருந்துச்சு, அவனிதனிலே பிறந்து. அந்த பாட்டு வந்து எல்லாருமே கேட்பாங்க. ஆனா அந்த திருப்புகழே தெரியும், எனக்கே தெரியாது திருப்புகழ் பாட்டுன்ட்டு.
பழனிக்குரியது.
அந்த அர்த்தம் நான் பட்டினத்தார் எழுதுன்னு நினைச்சிருந்தேன் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, ஒரு ஆறு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பட்டினத்தார் எழுதின பாட்டு போல இருக்கு. ஏன்னா அது வந்து மிகப்பெரிய தத்துவம் இருக்கும். என் வாழ்க்கையை வந்து மாத்துனதுல மிகப்பெரிய பங்கு வந்து கண்ணதாசன் ஐயாக்கு இருக்குங்கம்மா.
கண்ணதாசன் ஐயாவால தான் எனக்கு அந்த அர்த்தமுள்ள இந்து மதம்ன்ற ஒரு மிகப்பெரிய ரகசியம் ஞானம் கிடைச்சிது. அதுக்கப்புறம் இந்த அவனிதி நிலைய பாட்டுல ஒரு வரி வந்து மதுரை பிறந்து குழந்தை அந்த குழந்தையில இருந்து ஒருத்தன் குழந்தையில இருந்து எப்படி வரைக்கும் போறான், பெண் மாயையில எப்படி சிக்கிறான் வரைக்கும் அதுல இருக்கும்.
ம்.
அப்படிங்கிறது திருப்புகழ் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் இப்போ முருகரை பத்தி பேசும்போது உங்க நேர்காணல் தான் சொன்னேன், அடுத்த பதினாலு வருஷத்துக்கு முருகர் யுகம் ஆரம்பங்க, முருகர் தான் எல்லாரும் பேசுவாங்க, முருகர் எல்லா இடத்துலயும் இருப்பாரு, எங்க முருகர் எதுலயும் இருப்பாருன்றப்போ நான் பெங்களூர் பயணம் போறப்ப என் கூட ஒரு தம்பி வந்தார். அவர் என்ன கேட்குறாரு, அண்ணா நீங்க பதினாலு வருஷம் நீ எப்படி சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். இப்போ அந்த தம்பிக்கு தான் நான் ஃபோன் பண்றேன், அவர் எடுக்கல. ஏன் இல்லை இல்லை எனக்கு தியானத்துல வந்த உத்தரவு தான், அடுத்த பதினாலு வருஷம் முருகர் இருக்கும், அதுக்கப்புறம் அடுத்த தெய்வம் வரும், அதுக்கு அப்படி போவோம், கலியுகத்துல ஃபுல்லாவே முருகர் இருப்பார். இல்லைன்னா அந்த பதினாலுன்றது முருகருக்கு உண்டான நம்பர், சீனால அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம எப்படி முருகரை வந்து இங்க முருகர் கார்த்திகை சாமின்னு சொல்ல சீனால ஒரு பேர்ல வச்சு வழிபடுறாங்க. அதுல இந்த பதினாலு வருஷத்துக்கு இந்த நாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து வெளியே வந்துட்டே இருக்கும்ட்டு. ஆனால் பாருங்க, கரெக்டா பெங்களூர் போறதுக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான் நாக வடிவில மிகப்பெரிய சக்தி முருகர் சக்தி இயங்கிட்டு இருக்கு, இதை பேட்டியில சொல்லணும் அப்படின்னு அதுக்கு நான் ப்ரிப்பேர் ஆகி போறேன். இப்ப என்னைக்குமே நம்மளோட இன்டர்வியூனா நான் வந்து நாளைக்கு இன்டர்வியூனா இன்னைக்கு என்ன பேசலாம், என்ன சொல் முருகர் உத்தரவு கூட தியானத்துல பாக்குறது வர்றதுதான். இப்ப நேத்து நீங்க இன்னைக்கு வரீங்கன்னா கூட நான் நைட்ல மெடிடேஷன் முடிச்சுட்டு என்ன வந்துச்சோ அதை நான் எழுதி சொல்லியிருந்தேன். பாருங்க, அது எவ்வளவு பெரிய தொடர்பு பாருங்க. இந்த தம்பி சொன்ன உடனே அந்த தம்பியை நிறைய சீ ஒரு சீன சீன சம்பந்தப்பட்ட தரவுகளை எனக்கு அனுப்புறாரு. இப்ப அவருக்கு தான் நான் தொடர்பு கொண்டேன். ஏன்னா நான் போன நேர்காணல் இதை சொல்ல மறந்துட்டேன், நான் வேற ஒரு சேனல் போகும்போது அதை சொல்ல மறந்துட்டேன்.
ம்.
அதே மாதிரி திருச்செந்தூர் முருகர் என்ன கிழமை வழிபடணும், எல்லாருமே வியாழக்கிழமை தானே சொல்றாங்க. திருச்செந்தூர்ல நான் தியானம் முடிக்கும் போது ஒரு ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் வந்து டெலிவரி பண்ணு உத்தரவு வருது. ஆனா ஏற்கனவே திருச்செந்தூர்ல பௌர்ணமி கூட்டம் அதிகமானா எல்லாரும் என்னை திட்டுறாங்க. திருச்செந்தூர்ல எவ்வளோ ஒரு ஜோசியக்காரன் சொல்லி விட்டாங்க, எங்களால இருக்கவே முடியலன்னு சொல்லி என்னை கூட்டு போன கார் டிரைவர் சொல்றாரு. நான் சொன்னேன், ஐயா ஜோசியக்காரன் கிடையாது, நான் தான். அது நான் கூட சொல்ல, தியானத்துல வந்து உத்தரவு சொன்ன மக்கள் வராங்க. என்னைக்குமே வந்து சாமி கும்பிடுறது வந்து திட்டாதீங்க, ஏதோ ஒரு தடங்கள் வருது, சிரமம் வருதுதான். ஆனா உலகம் ஃபுல்லா இருக்கிற நீங்க திருச்செந்தூர் ஒரு புண்ணிய பூமியில பிறந்து வளர்ந்து இந்த சுகத்தை நீங்க அனுபவிக்கிறீங்க, மத்த வந்து அனுப அனுபவிக்க கூடாது. அதனால சந்தோஷமா ஏத்துக்குங்க. இந்த பௌர்ணமிலாம் கம்மிங்க, இன்னும் போக போக வந்து திருச்செந்தூர் வந்து ஃபுல்லா அந்த ஒரு பாட்டு வரல கலையா க கடல் அலையா க தலையா அந்த மாதிரி அர்த்த அவ்வளோ மனித தலைகள் இருக்குங்க.
கடலா.
ஏன்னா இது பெரிய அதிசயங்கம்மா திருச்செந்தூர். அப்படி இருக்கும்போது வந்து இந்த திருப்புகழ் வந்து நிறைய பேருக்கு இப்ப பேசுறாங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. திருப்புகழ்னால என்னன்னு தெரியாது ஒரு காலத்துல, எனக்கும் தெரியாது. ஆனால் இந்த முருகர் பத்தி முருகர் பயணம் பேசுனதுக்கு அப்புறம் திருப்புகழை தான்டா ஒரு பவர். நீங்க மத்த பாடல்கள் எல்லாமே வந்து முருகனுக்கு உண்டான பாடல்கள் எல்லாமே மனிதன் முருகனுக்காக கொடுத்தது. ஆனா திருப்புகழ் மட்டும்தான் முருகரை கேட்டு வாங்கினது. எனக்கு இந்த பாட்டு பிடிக்கும், எனக்கு இந்த ராகம் பிடிக்கும், எனக்கு இந்த வரி பிடிக்கும், நீ இதுல பாடுன்னு சொன்னது. அதனாலதான் அதுக்கு அவ்வளவு பெரிய சக்தி இருக்கு போல இருக்கு. மிகப்பெரிய நீ மத்ததெல்லாம் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் அப்படின்னா இது வந்து ஒரு அனல் மின் நிலையம் மாதிரி ஒரு பவர்ஃபுல்லா, ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான இடம். அப்ப திருப்புகழ் எல்லாருமே பாடுவாங்க. திருப்புகழை பாடினா வாழ்க்கை மாறுமானா சத்தியமா மாறும். இப்ப நான் ஒரு எழுதுற முருகர் பத்தி எழுதுறேன்னு எனக்கு உத்தரவு கிடைச்சப்போ எதை பத்தி எழுதுனப்போ திருப்புகழ் பத்தி எழுதுன உத்தரவு கிடைச்சு. அது திருப்பம் தரும் திருப்புகழ்னு சொல்லி வறுமை நீங்க முதல் பாடல் கொடுத்தேன், திருமண தடை நீங்க கொடுத்தேன், மொத்தம் பதினாறாயிரம் திருப்புகழ் பாடலை நம்மளுக்கு கிடைச்சது வெறும் ஆயிரத்தி நா ஆயிரத்தி முந்நூத்தி நாற்பத்தஞ்சு ஆயிரத்தி ஐநூறுக்குள்ளதாங்கம்மா. அதுல ஒரு சிலது எங்கேயே இருக்குன்னு தெரியல, திருப்புகழ் பாடலே தெரியாம ஒரு சில பாடல்லாம் இருக்கு.
ம்.
அதுல நான் ஒரு அறுபத்தோரு பாடல் செலக்ட் பண்றேன். அந்த அறுபத்தோரு பாடல்ல ஒவ்வொரு ஒவ்வொரு சம்பவத்துக்கும் முருகர் நாலு பாடல் கொடுத்துருக்காரு. அதுல திருமண தடைக்கு ஒரு மூணு பாடல், குழந்தை பிறக்கிறது ஒரு மூணு, நைட்டு நிம்மதியா தூங்குறதுக்கு பாடல் இருக்கு, உங்களுக்கு சளி இருமல் இருந்தா அதுக்கு ஒரு பாடல் இருக்கு, கண்ணு வலின்னா அதுக்கு ஒரு பாடல் இருக்கு, எல்லாத்துக்குமே பாடல் பாருங்க. கலியுகத்துல முருக பக்தர் கஷ்டமே படக்கூடாதுன்னு இருக்கா முருகப்பெருமான் கொடுத்த மிகப்பெரிய ஒரு மெடிசன் தான் இந்த திருப்புகழ்.
திருப்புகழ். சரி.
சமீபத்துல கூட பெரிய பாடகர் ஸ்ரீ ஸ்ரீராம் வந்து மலேசியால போய் திருப்புகழ் பாடல் மற்ற கந்த முருகன் சம்பந்தப்பட்ட எல்லா பாடலும் பாடியிருந்தார். இந்த மாதிரி எல்லாருமே பாடல் பாடுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா திருப்புகழை வந்து வந்து நான் ஒரு கோரிக்கையா வைக்கலான்னு இருக்கேன். ஒரு பெரிய இசையமைப்பாளர்கிட்ட நீங்க இந்த பாடல் வெளி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளவு பெரிய சக்தி இருக்கு. கண்டிப்பா பேசுவாங்கம்மா, திருப்புகழ் பத்தி பேசுவாங்க, எல்லாருமே பேசுவாங்க, எல்லாருமே அதை எடுத்து சொல்லுவாங்க. அது எல்லாம் விதை வந்து ஆதான ஆன்மீகத்துல இந்த முருகர் பத்தி நம்ம பேச ஆரம்பிச்சதுக்கு ஒரு காரணம்ன்றப்போ அது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்.
ஓகே. எங்களுக்கும் அதுல ஒரு பெ- பங்கு இருக்குன்னும் போது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு.
ஆமா, நான் அதனாலதான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். பக்தி இன்னொன்னு தெரியுங்களா, பக்தி சம்பந்தமா ஆரம்பிச்சது நீங்க தான் முதல் சேனல் தெரியுங்களா? அது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு.
ம்.
எங்கடா ஆன்மீகம் இந்த காலத்துல எவன்டா பாப்பா நான் நினைச்சிருக்கேன் ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப ஆரம்பிச்சு அதுக்கு நீங்க முருகர் கொடுத்த மிகப்பெரிய பாக்கம் தான் இந்த அருணகிரிநாதர் தேடி பண்ண. வேற எந்த சேனலுக்குமே நான் போல. ஏன்னா நான் வந்து எல்லாரும் நான் என்னோட மீடியா நண்பர்களே என் மேல வந்து ரொம்ப பந்தா பண்றேன், சீன் போறேன்னு நினைச்சிருக்கேன். நான் சொன்னேன், ஐயா என்னை தயவு செய்து மன்னிச்சிடுங்க, எனக்கு தியானத்துல என்ன உத்தரவு வருதோ அதை தான் நான் செயல்முறைப்படுத்தினே தவிர நான் நான் மாத்திலாம் பார்த்துட்டேன். மாத்தி பார்த்து நான் அடிப்பட்ட காலம் தான் உண்டு. அப்போ இந்த ரெண்டு சேனல் நம்ம சொல்றோம், இந்த டெலிவரி இப்போ எது பண்ணாலுமே முருகர்ட்ட உத்தரவு கேட்டு தான் நம்ம செய்யறது. நான் அதை மீறியெல்லாம் பார்த்து ரொம்ப அடிப்பட்டேங்கம்மா.
கண்டிப்பா சார்.
அதனால போதும், அதுக்கு உங்களை தான் முருகர் செலக்ட் பண்ணியிருக்காருன்னு ஒரு பெரிய அதிசயம். நான் முருகப்பெருமானை பத்தி பேசுறதுக்கு முக்கியமான காரணம் நீங்க தான்.
நன்றி சார்.
நீங்க மட்டும் அன்னைக்கு வந்து பேசிட்டு போங்கன்னு சொல்லலைன்னா என் வாழ்க்கையே இந்நேரம் வேற மாதிரி போயிருக்கோம். பேசுங்கன்னு சொன்னீங்க, அது உங்க மூலியமா முருக சக்தி வேலை செய்யுது. இப்பயும் பாருங்க, அருணகிரிநாதர் தேடிய பயணத்துல உங்க மூலியமா தான் நீங்க நெறியாளரா இருந்துதான் இந்த விஷயத்தை டெலிவரி பண்றீங்க.
கண்டிப்பா சார். சார் அதே மாதிரி நீங்க முருகரை பத்தி இவ்ளோ பேசுறீங்கல்ல, நான் உங்ககிட்ட ஒரு பர்சனல் கொஸ்டின் கேட்கணும் சார். முருகர் உங்களுக்கு யாரு? குருவா? இல்ல உங்களுக்கு வந்து ஒரு ஆசிரியரா பாக்குறீங்களா? இல்ல அது ஒரு ஞான சக்தி, அவன் அந்த சக்தி கிட்ட நெருங்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
முருகர் என்னை பொறுத்த வரைக்கும் உயிருங்கம்மா. நம்ம உடம்புல எப்படி உயிர் இருக்கோ அந்த மாதிரிதான் முருகர். அவர் வந்து நான் வந்து இப்ப சமீபத்துல விளக்கு கடை ராஜலட்சுமி அம்மாவை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து தேடினேன். எப்படி இந்த அம்மாவுக்கு வந்து இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் கிடைச்சிது? எல்லாரும் கடை வச்சிருக்காங்க, எல்லாரும் சாமி சிலை வைக்கிறாங்க, இந்த அம்மாவுக்கு மட்டும் என்ன, ஆல்ரெடி அவங்க கர்மாவை நான் பார்த்து சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி ஒரு விஷயம் அப்படின்றப்போ அவங்க கிட்ட பேசும்போது நிறைய விஷயங்கள் ஆன்மீகத்தை பத்தி சில விஷயங்கள்லாம் சொல்றப்போ அந்த பெண் சக்தியை வந்து நான் அதிகமா அவங்க இதுலன்னு சொல்லியிருப்பேன்.
ம்.
அப்போ வந்து சொல்றப்போ வந்து பேசிட்டே இருக்கும்போது ஒண்ணு சொன்னாங்க, அண்ணா நான் வந்து என் மகள் திருமணம் முடிஞ்சு நம்ம தாலி கட்டின அடுத்த செகண்ட் கடைக்கு வந்து வாராகிக்கு வந்து நன்றி சொல்றதுக்கு வந்தாங்க. இது எந்த அம்மாவும் பண்ண மாட்டாங்க. அது எப்படி வருவாங்க? அப்பதான் நான் தெரிஞ்சுட்டேன் இந்த நன்றி உணர்வு. இந்த நன்றி உணர்வு தான் இறைவன் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம். பொண்ணு கல்யாணம் முடிஞ்ச உடனே எல்லாத்துக்குமே அடித்தளம் போட்டு கொடுத்து இந்த வாராகி அம்மா தானே. அவங்க வாழ்க்கையில அவங்க வாழ்க்கையில பேஸ்மெண்ட்டுக்கு ஸ்ட்ராங்கா போட்டு கொடுத்து வாராகி அந்த அம்மாவுக்கு நன்றி சொல்ல வந்தாங்க பாருங்க.
ம்.
இப்படிதான் நானும் ஒரு காலத்துல இருந்திருக்கேன். மேபி எனக்கு என்னோட கேள்விக்கு வந்து பதில் அவங்க மூலியமா கிடைச்சிது இந்த நன்றி உணர்வு. நான் ட்ரெஸ் எடுத்தா முருகர் ட்ரெஸ் எடுப்பேன். வடபழனி கோவில் முருகரை பார்த்தா நம்மளுக்கு பிரச்சனை வந்துருமேன்னு பயந்தவன் எவ்வளவு வேலையா இருந்தாலும் சரி, எத்தனை மணியா இருந்தாலும் சரி, முருகரை பார்க்காம எங்கேயும் போனது அது நன்றி. முருகர்னா நம்மளுக்கு அதுதான் அந்த அந்த உயிர் பிரிச்சே பார்க்க முடியாது, என்னையும் உயிரையும் பிரிச்சு பார்க்க முடியாது. அது இருக்கிற வரைக்கும் நம்ம அந்த மாதிரிதான் முருகர் இருக்கார். நான் ஒரு கடவுளாகவும் ஞான சக்தி அதெல்லாம் தாண்டி முருகர்னா உயிர்.
கண்டிப்பா சார்.
அவர் இல்லைன்னா நம்ம இல்லைங்கம்மா. உயிரை நம்ம விட்டு போனா நம்ம கிடையாது. அந்த மாதிரி தான் அதான் முருகர். இதை நான் க பரி ஒரு சம்பவம் நடந்துச்சுங்கம்மா.
கண்டிப்பா சார்.
அது வந்து எனக்கு அந்த அந்த பாதிப்புல இருந்து வெளியே வரதுக்கு ஒரு இருபது இருபது இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு எனக்கு கிட்டத்தட்ட. ஒரு பையன் வடபழனிக்குள்ள ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எல்லாரும் பாக்குறாங்க. நான் கோவில்ல யாரை பார்த்தாலும் தயவு செய்து உங்க சோக கதையை என்கிட்ட சொல்லாதீங்க, உள்ள தலைவர் இருக்காரு அவர்கிட்ட சொல்லுங்க. அதே மாதிரி முருகர் கோயில்ல முருகர் பத்தி மட்டும் தான் பேசணும். நீங்க உங்க கதையை சொல்லி நான் அதுக்கு தீர்வு சொல்ற இடம் இது கிடையாது. என் நம்பர் எடுத்துட்டு போன்ல பேசுங்கன்னும் போது ஒரு பையன் மட்டும் அண்ணா ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் உங்ககிட்ட பேசணுன்றான். என்ன கண்ணா அவனை பார்த்தோன்னே நான் தெரிய என்னை அறியாம அவனை தோல்ல கையை போட்டான். ஏன்னா அவன் முகத்துல அவ்வளவு பெரிய விரக்தி இருக்கு. என்னை வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்களை வந்து நான் ஒரே வாட்டி கட்டி பிடிச்சிக்கிறேன்னான்னுவாங்க. வாக்கண்ணா, ஏன்னா நீங்க இந்த உலகத்துல மனிதன் எதை கொடுத்தாலும் போதும்னு சொல்றாங்கம்மா. சாப்பாடு, துணி, ட்ரெஸ் என்ன வேணாலும் கொடுங்களேன், ஆனால் தன்னம்பிக்கை மட்டும் அவன் வந்து போதுன்னே சொல்ல மாட்டான். அவன் மனி ஆன்மாக்கு தேவைன்னு தன்னம்பிக்கை. இந்த பையன் மேல கை போட்டு நானே அந்த பையன் சொல்றானே நான் செத்துருவேன்னு சொல்லிட்டாங்கண்ணே, மூணு மாசம் தான் என் வாழ்க்கை. நான் அதிர்ச்சி அடையோ, யார் யார் சொன்னா அப்படின்னு. இல்லை நான் டாக்டர் எல்லாம் சொல்லிட்டாங்கண்ணே, நான் உங்களை வந்து பார்த்துட்டேன்னா கண்டிப்பா இது வகையில முருகர் காப்பாத்திடுவார் நான் நம்பினேன்னா உங்களை பார்த்துட்டேன்னா எனக்கு கண் கலங்க ஆரம்பிச்சிருச்சு. சாவலாம் மாட்டேன், யார் யார் சொன்னா. சரி அப்படியே சாவற மாதிரி இருந்தாலும் முருகர்கிட்ட ஒண்ணு கேளு, செத்தா உன் சன்னதியில சாவணும் முருகான்னு கே நான் முருகர்கிட்ட கேட்டிருக்கேன். முருகா முருகரை பத்தி நான் பேசுறேன், இந்த மக்கள் வந்து நம்மளை இன்னும் மறக்காம இருக்கணும்னா ஏதாவது ஒண்ணு ஆச்சு கூட முருகர் சன்னதியில ஒண்ணு ஆகிற மாதிரி என்னை கூட்டு போயிடு முருகா, அது கடைசி வரைக்கும் இருக்கும் அந்த ஒரு. ஏன்னா திருச்செங்கோடு முருகர்கிட்ட அருணகிரிநாதர் கேட்டாரு, கந்தர் அலங்காரத்துல வந்து எந்த முருகர் பத்தியுமே பாடல, திருச்செங்கோடு முருகர் பத்தி தான் பாடுகிறார்.
ம்.
என்னன்ட்டு, என்னை நீயே கூட்டு போயிடு முருகா, என்னோட பிறப்பு வந்து எப்படி வேணா, ஆனா இறப்பு எப்படி இருக்கும்னா எனக்காக யாரும் அழக்கூடாது, நான் இறந்ததே யாருக்கும் தெரியக்கூடாது, அப்படி ஒரு வரம் கேட்டிருக்காரு அருணகிரிநாதர். அது அருணகிரிநாதர் இவருக்காக பாருங்க அந்த சம்பா அந்த ஒரு சாமியாரை உருவாக்கி அதுக்காக பா பாரிஜாத மலர் எடுக்க போய் அதுக்கப்புறம் வரப்போ கிளிகில இருந்து கூடு விட்டு கூடு பாஞ்சு இவரோட உடம்பு வந்து அந்த சாமியார் போய் கொண்டு போய் எரிச்சு சொன்ன மாதிரி யாருக்குமே தெரியல.
அவரோட இறப்பு யாருக்குமே அந்த இதை அந்த வரத்தை வந்து முருகர் அவர் கொடுத்துருக்காரு. அப்ப நான் முருகர்கிட்ட கேட்பேன், செத்தாலும் உன் சன்னிதானத்துல போகணும் முருகான்னு சொல்லி கேட்பேன். அந்த மாதிரி இந்த பையன்கிட்ட சொல்றேன், சாவறதுலாம் ஒரு பெரிய மருகன், எல்லாரும் விதி வந்தா போய் தான் ஆகணும். சரி எதனால நீ சாவறனா ஒரு ஒரு டிசீஸ் ஒண்ணு சொல்றாரு. நான் சொன்னேன் அப்படிலாம் இருக்காது கண்ணா, எவ்வளவு பெரிய அதிசயம் பண்ணிருக்காரு முருகர், உன்னை காப்பாற்ற மாட்டாரா? நீ அப்படி முருகர்கிட்ட ஒண்ணு கேளு, சாவணும் தான் உன் சன்னிதானத்துல சாவணும் முருகா, அது எனக்கு பெரிய இதுன்னு கேளு முருகா, உன்னை காப்பாத்துவாருன்னு சொல்லி அந்த தம்பிகிட்ட பேசிட்டு நம்பர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பையனோட கர்மா நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். வாங்கினா அதை அதை நான் கேட்டா எல்லாம் அவங்க அப்பா அம்மா இது, அதனாலதான் சொல்றேன், நீங்க அப்பா அம்மா வந்து சொத்து சேர்த்து வைக்கிறீங்களோ இல்லையோ, குழந்தைங்களுக்கு பக்தியை கொடுத்துட்டு போயிடுங்க. முருகர் எந்த தெய்வமா இருந்தாலும் சரி, அவங்க அப்பாவோட பர்த் கண்டினியூ, அது பெரிய ஒரு இது. அது நம்ம பொது வெளியில சொன்னாலும் இந்த ரகசியம் சொல்றதும் தப்பு தான்.
ம்.
என்னோட குருநாதர் வந்து பல குருநாதர் இருக்காங்க, முக்கியமான குருநாதர் சொல்றாரு, எதையுமே டெலிவரி பண்றதுக்கு முன்னாடி ரகசியத்தை வெளில சொல்லாத கோப்பின்னுவாரு. உனக்கு இறைவன் ஒண்ணு காட்டுறாரா அதை உனக்குள்ள வச்சுக்கோ, அது அவனுக்கு காட்டும் போது தான் புரியும், நீ அவனுக்கு போய் எடுத்து சொல்லாத இறைவன் அங்க இருக்கார் பாருன்ட்டு அப்படின்னு. அந்த மாதிரி அது வந்து ஒரு பெரிய அதிசயம். முருகர் உயிர் தான்.
சார், அதே மாதிரி நம்ம பேசிட்டு இருக்கும் பொழுது நீங்க சொன்னீங்க, அருணகிரிநாதரை தேடிய பயணத்துல வந்து முள்ளன்றம் பத்தி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு. அது என்ன விஷயம் சார்?
அருணகிரிநாதர் பயணத்துல வந்து நம்ம அந்த முள்ளன்றம் போனலங்கம்மா, அதை வந்து அங்க இருக்கிற ஊர் மக்கள் தான் அந்த தவம் பண்ற இடத்த வந்து ரெடி பண்ணிருக்காங்க. இதெல்லாம் என் ஆள் மனசுல வந்து ரொம்ப வருத்தம் என்னன்னா, இந்த இடத்துல ஒரு அருணகிரிநாதர் படமே இல்லையே, மக்கள் வராங்க, ஒரு அருணகிரிநாதர் படம், இங்க அருணகிரிநாதர் தவம் பண்ணாருன்றதுக்கு ஆதாரம் இருக்கு, சான்று இருக்கு, ஆனா ஒரு படம் இல்லையேன்னு சொல்லி நான் அதை நினைச்சுக்கிட்டே வரேன்.
ம்.
கரெக்டா என்னோட நண்பர் வந்து ஒருத்தர் எனக்கு ஒரு படம் கொடுக்குறாரு. நான் சொல்றேன், எனக்கு வந்து அருணகிரிநாதர் படம் வேணும், நீங்க சும்மாலாம் தர வேணாம், நான் காசு கொடுத்துறேன். அவர் வாங்கவே, அவர் பெரிய முருக பக்தர் சார், எனக்கு ஒரு வாய்ப்பா கொடுக்கட்டுமே சார். இல்ல சார், என் வாழ்க்கையில எதுவுமே இலவசமா வாங்கக்கூடாது, எதா இருந்தாலும் ஒரு பத்து ரூபா கொடுக்க, நீங்க அந்த படத்தை ரெடி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் யதார்த்தமா சொல்றேங்கம்மா. இது எங் எனக்கும் அந்த படம் செஞ்சவருக்கு மட்டும்தான் தெரியும். மூணாவதா ஒரு பர்சன்ட், ஒரு மூணாவதா ஒரு நபர், அவர் பேர் குமரன். அது வந்து எனக்கு வந்து ஐயா இப்போ ஒரு கனவு வந்துச்சுங்க, அவங்ககிட்ட சொல்லுன்னு ஃபோன் பண்றாரு. பொதுவாகவே இந்த கனவு வந்துச்சுன்னு என்கிட்ட நிறைய பேர் சொன்னாலும் நான் பொதுவாக என்ன சொல்றேன், ஐயா முருகர்னாலே கனவு வருவாருங்க, முருகர்னா அற்புத அதிசயம் நடக்கும். நான் ஒரு இடத்துல ஏர்போர்ட்ல இருக்கேன், செக்இன்ல இருக்கேன், நீங்க சீக்கிரம் சொல்லுங்க. இல்லைங்க, அருணகிரிநாதருக்கு அந்த ம இதுல வந்து ஒரு முருகர் படம் வந்து அருணகிரிநாதர் படம் வந்து நீங்க வாங்கி வைக்கணும்னு எனக்கு கனவு வந்துச்சுங்கன்னு எனக்கு ஷாக்கு. நான் ஒன்னும் சொல்ல, இருங்க செக்இன் முடிச்சு நான் உள்ள போயிட்டு கூப்பிடுறேங்கன்னு சொல்லிட்டு எல்லா ப்ராசஸ் எல்லாம் முடிச்சு உள்ள போனதுக்கப்புறம் யாருங்க நீங்க என்ன? இல்லைங்க எனக்கு ஒரு கனவு வந்துச்சு, நீங்க வந்தீங்க, நானும் உங்க கூட வந்தேன், ஞாபகம் இருக்கு, அருணகிரிநாதர் ஒருத்தரை கூப்பிட்டு வந்தேன்ல, ஒரு ஒரு அருண நீங்க பேர் ஞாபகம் இருக்கா அருணகிரினா, அவங்களுக்கு நான் பின்னாடி நின்று இருந்தாங்க சார், என் பேர் வந்து குமரன் சார், நீங்க அருணகிரிநாதர் ஒரு படம் நீங்க வைக்கணுங்க சார், யாருக்குமே தெரிலங்க சார், எனக்கு பெரிய ஆச்சரியம்.
ஆமா சார்.
ஸோ இப்போ படம் ரெடி பண்ணியாச்சு. அந்த ரெடி பண்ணி இப்போ நம்ம நிகழ்ச்சியில கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. ஆனா அந்த படம் எடுத்துட்டு வரனால வர முடியாத சூழ்நிலையினால இன்னைக்கு காலையில தான் தியானத்துல வச்சு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அந்த படம் அங்க இருக்கும். அப்போ சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மக்கள் வந்து வழிபடுவாங்க அருணகிரிநாதர்.
கண்டிப்பா சார்.
அதே மாதிரி எல்லா பௌர்ணமியும் இந்த சித்ரா பௌர்ணமி திருச்செந்தூர்ல மிகப்பெரிய அளவுக்கு முருகர் சக்தி இருக்கும், எல்லா இடத்துலயும் இருக்கும். எனக்கு ஒரு பெரிய நெருக்கமான என்னன்னா, இந்த சித்ரா பௌர்ணமி நான் இமயமலையில இருப்பேன், கார்த்திகேய சுவாமி டெம்பிள்ல நைட்டு தியானம். அது பெரிய கொடுப்ப பெரிய வரப்பிரசாதம் நினைச்சிட்டு இருக்கேன். ஸோ இந்த சித்ரா பௌர்ணமி வந்து மிகப்பெரிய அளவுக்கு முருக சக்தி இருக்குங்க.
கண்டிப்பா.
எல்லா இடத்துலையுமே ஒரு அற்புத அதிசயம் நடக்கும் பாருங்க. பூமியில இருந்து சிலை கிடைக்கிறதா இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்னையே எப்படி அதை ஒட்டி சம்பவம் நடக்கும்.
கண்டிப்பா சார்.
விரைவில் அந்த படம் கொடுக்குறப்ப அந்த காணொலி நான் உங்களுக்கு எடுத்து தரேன், பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பா
அற்புதமான ஒரு படம் அது
சார். இப்ப நம்ம நிறைய திருப்புகழ் பத்தி பாத்துட்டு இருக்கோம். இப்ப நீங்க திருப்பம் தரும் திருப்புகழ்னு தொடர்ந்து எழுத்து எழுத்து வடிவுல வந்து மக்களுக்கு கொடுத்துட்டும் இருக்கீங்க. திருவண்ணாமலைக்கு இன்னைக்கு நம்ம இங்க இருக்கிறதால நான் கேக்குறேன், திருவண்ணாமலைக்குன்னு ஏதாவது திருப்புகழ் இருக்கா?
இருக்குங்கம்மா. திருப்புகழ்ல வந்து முருகர் அதிகமா கேட்டு விரும்பின ஸ்தலம் எதுன்னு பாத்தீங்கன்னா பழனி.
ம்.
அருணகிரிநாதர் வந்து பழனி முருகரை பத்தி அதிகமான திருப்புகழ் பாடல் எழுதியிருக்காரு.
ஆமா.
அதுக்கப்புறம் ரெண்டாவது இடம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. அதுல கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாடல் இருக்காரு. அதுல நான் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு வாட்டியாவது படிச்சு என்னன்னா இவ்வளவு பெரிய அர்த்தத்தை இந்த மனுஷன் சொல்லியிருக்காரு. நான் எல்லா நேர்காணலையும் சொல்ல, ஊழ்வினை கர்ம வினை தான் மனிதன் ஆட்டி படைக்குது. ஊழ்வினை வேற கர்ம வினை வேற. இந்த ரெண்டு வினையால தான் மனிதன் துன்பப்படுவான்.
ம்.
அப்போ இந்த ரெண்டு வினை அந்த காலத்துல மனிதரை வந்து கண்டுபிடிச்சி அந்த தெய்வம் பாருங்க அருணகிரிநாதர். அதுல ஒரு திருவண்ணாமலை ஒரு பாடல் இருக்காரு. அது சரியான பாட்டு, இப்பயும் யூடியூப்ல இருக்கு. கண்டிப்பா அந்த பாடலோட வடிவத்தை நீங்க வந்து பிளே பண்ணுங்க. இருவினை அஞ்சன்னு சொல்லி ஒரு பாடல், அற்புதமான ஒரு பாடல். அந்த அந்த இருவினை சம்பந்தமாவும் எங்க தீருன்னு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில தீருன்ற அர்த்தத்தோட சொல்லியிருப்பாரு.
ம்.
ஸோ கிட்டத்தட்ட ஐம்பது மேறு ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாடல் இருக்கு திருவண்ணாமலை பத்தி. முத்தை திருப்பத்தினிங்க திருவண்ணாமலை பாடல் தானே, அங்கதானே ஆரம்பிக்கிறாரு.
ம். ம்.
ஸோ அந்த
இல்ல சார், திருவண்ணாமலை கோவிலுக்குன்னு ஏதாவது பாடல் இருக்கா?
இருக்கு இருக்கு திருவண்ணாமலைக்காகவே திருப்புகழ்ல ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாடல் கொடுத்திருக்காரு. அதுல சிறந்த பாடல் வந்து இந்த இருவினை அஞ்சு. இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நானூத்தி அஞ்சாவது பாடல் ஒண்ணு இருக்கு, உலகிலன லொத்தன்னு ஒரு பாடல் இருக்கு. அந்த பாடலும் மிகப்பெரிய அற்புதமான பாடல். அதுல வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆதியும் அந்தமுமான திருவண்ணாமலையானே நான் அந்த பாடல சொல்லி முடிக்கிறார். அரியும் சிவனும் வேற வேற இல்ல, அரி ஒரு பழமொழி இருக்குல்ல, அதோட உட்படுத்தி அந்த ஒரு பாடல் இருக்கு. அது அற்புதமான பாடல். அதுல the best supreme power பார்த்தீங்கன்னா இந்த பாடல். இதை கேட்டாலே போதும்.
ம்.
சம்பந்தம் குருக்கள் வந்து அவர் ஒரு தெய்வ பிரிவு. சம்பந்தம் குருக்கள் அவரோட குரலால இந்த பாடலை பாடியிருப்பார், இருவினை அஞ்ச. அந்த பாடல் சத்தியமா சான்ஸ் இல்லைங்க. நிச்சயமா இந்த பாடல் கேட்கிற முருக பக்தர்கள் இந்த பாடலை உங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ அந்த பாடல் கேளுங்க.
கண்டிப்பா சார். அதே மாதிரி திருப்பம் தரும் திருப்புகழ், இது மூலியமா முருகர் என்ன சொல்ல வர்றாருன்னு நினைக்கிறீங்க?
என்ன சொல்ல வர்றாருனாங்கம்மா, இப்ப எனக்கு ஒரு பெரிய ஆசை இருக்கு. என்னன்னா, எல்லாரும் முருகை பத்தி பேசுறாங்க, எல்லாரும் முருகரை பத்தி சொல்றாங்க, எல்லாரும் எல்லாரோடையும் பாருங்க, ஓகேங்களா? இதுல வந்து உங்களுக்கு அந்த சோல் கனெக்ட் ஆகும். இப்ப நான் வந்து எத்தனையோ பேர் வந்து அவனிதி நிலை பாட்டை பாடினாலும் சம்பந்தங்குருக்கள் பாட்டுல வர உணர்வு வந்து வேற யார் பாட்டுலையும் வரல. நான் அவரோட கனெக்ட் ஆனேன். அந்த மாதிரி எல்லாருமே திருப்பம் தரும் திருப்புகழ் திரு எல்லா எல்லா முருகர் சம்பந்தம் விஷயம் பேசுறாங்க. ஆனால் என்னோட விஷயம் என்னன்னா, இந்த முருக சக்தி எப்படி செயல்படும் இந்த மக்களுக்கு சொல்லிடணும். இப்ப நான் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சேங்கம்மா. சில விஷயங்கள் வந்து சேனல்ல நான் இப்ப சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். செவ்வாய்க்கிழமை தான் நான் ஒரு பதிவு பண்ணியிருந்தேன்.
மேஷராசின்னு நான் அந்த ஜோதிடம் சம்பந்தமா பேசக்கூடாதுன்னு ரொம்ப கவனமா இருந்தேன். ஆனா ஒரு குறிப்பிட்ட ராசியை வச்சு நான் ஒரு பதிவு போடுறேன். இந்த ராசிக்காரன் எல்லாருக்கும் நீங்க நைட்ல இருந்து சாயங்காலம் வரைக்கும் காலில் அடிபட்டிருக்கோம், ஃபோன் உடஞ்சிருக்கோம், எல்லாருமே வந்து திடீர் ஒரு விரயம் ஏற்பட்டிருக்கோம்னு சொல்லி ஒரு இது ஏன் பண்ண அந்த கர்ம ஆராய்ச்சியில நான் ஒரு விஷயம் தேடி போறேன். செவ்வாய்க்கிழமை ஏன் இந்த முருக பக்தர்லாம் செவ்வாய்க்கிழமையே துன்பத்துக்கு ஆளாகிறான், ஏன் செவ்வாய்க்கிழமை கோர்ட்டு கேஸ் வர்றது, தொண்ணூத்தொன்பது சதவீதம் செவ்வாய்க்கிழமை டிவோர்ஸ் கேஸ்ல போய் கோர்ட்ல போய் நிற்பான், போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை, ஹாஸ்பிட்டல் பிரச்சனை, தொடர்ந்து இப்படி வர்றதுக்கு இது என்ன காரணம் கண்டுபிடிக்கும் போது இந்த ராசி வந்தனால இதை நான் சொல்லணும், மறந்துட போறேன்னு சொல்லிட்டு அதை நான் சொன்னதுக்கு அப்புறம் எல்லாரும் சொன்ன ஆமா சார் ஆமா சார். அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து முருக பக்தனா இருந்தா பிறந்தானா அவனுக்கு இந்த யாரா இருந்தாலும் சரி, அவங்க சாதாரண இடத்துல இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரா இருந்தாலும் இவங்களுக்கு இது வேலை செய்யணும்னா முருக பக்தன் எல்லாருக்குமே முருகர் பேரை கொண்ட வச்சுங்கன்னா பெரிய உலகத்துக்கு துன்பத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க.
ம்.
அது ஏன் அப்படின்றப்பதான் இந்த உலகம் வந்து எல்லாமே சமமா கொடுக்கும். முருகப்பெருமான் உங்களுக்கு மிகப்பெரிய சக்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்குறப்போ நீங்க யாரால இன்பம் வருதோ அவங்களால துன்பம் வரும், யாரால துன்பம் வருதோ அவங்களால இன்பம் தான் கலியுகத்தோட நியதி. அப்போ முருகப்பெருமான் நம்ம ஊழ்வினை கர்மவினை மாத்துறப்போ இந்த முருகர் சம்பந்தமான ஆட்கள் இருக்காங்க, அவங்க நம்மளோட மிச்ச கர்மா கெடுக்கிறதுக்குன்னு மிச்ச கர்மா வாங்குறதுக்கு நம்மளுக்கு கர்மா சேர்க்கறதுக்கு வருவாங்க. அதுல ஒரு பாட்டு தான் இந்த செவ்வாய்க்கிழமை வர்றது.
ம்.
செவ்வாய்க்கு அதிபதி முருகர். முருகர் நம்மளுக்கு வாழ்க்கையை மாத்துறாரு. ஆனா நம்ம ஊழ்வினை கர்மம் இருக்குல்ல, அது கரெக்டா செவ்வாய்க்கிழமை கூட உங்களை நிப்பாட்டும். அப்ப நிப்பாட்டு என்னன்னா, முருகரை இவ்வளவு கும்பிட்டு நீ செவ்வாய்க்கிழமை உள்ள சோதனை வருதுன்னா ஏன் கும்பிடு கும்பிடுன்னு மனிதன் நினைப்பான்.
ம்.
சத்தியமா சாதாரண மனிதன் நினைப்பான். என்ன நினைப்பான்? செவ்வாய்க்கிழமை தான் பார்க்க வந்தேன், செவ்வாய்க்கிழமை நான் சண்டை போடுறது செவ்வாய்க்கிழமை தாங்கம்மா, நான் முருகரை திட்டிட்டு போனது செவ்வாய்க்கிழமை தான். எனக்கு இப்ப அப்பத்தோட எல்லா கேள்விக்கும் பதில் இப்ப கிடைக்குது. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை வெறுத்துருவான். செவ்வாய்க்கிழமை தான் உன்னை கும்பிட வந்து நான் கோர்ட்ல போய் டிவோர்ஸ்க்கு நிக்கிறேன், நான் வந்து போலீஸ் ஸ்டேஷன் நிற்கிறேன், கோர்ட் ஹாஸ்பிட்டலில் போய் நிற்கிறேன், இதெல்லாம் எனக்கு தேவையா? உன்னை கும்பிட்டு வர்றதுக்கு நான் கும்பிடாம இருந்தேன்னு அந்த மனநிலைக்கு போயிடும். ஆனால் அப்படி போகக்கூடாது. இங்கே தான் நீங்கள் ரொம்ப ஸ்மார்ட்டா, முருகா என்ன ஒன்னா என்ன ஒன்னாலும் நடக்கட்டும், நான் உன்னை விட மாட்டேன், உன் கூட தான் இருப்பேன், நீ என் கூட இரு.
ம்.
இந்த பக்கம் வரப்போ ஒரு கட்டத்தில் இயற்கை உங்க மேலே கருணையா மாறும். எவ்வளோ அடிச்சாலும் தாங்குறான்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. ஓகே, அவன் கர்மாவனை அக்செப்ட் பண்ண தயாராயிட்டான். நீங்க துன்பத்தை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அதை எப்போ நீங்க தயாராகிறீங்களோ அப்போ உங்களுக்கு துன்பமே வராது. இது ஒன்று ஆச்சுங்களா. இன்னொன்று வந்து முருக பக்தர்களுக்கு ரொம்ப கனெக்டான ஒரு விஷயம் சொல்றேன். இவன் சாதாரணமா முருகரை போய் கும்பிட போனப்பெல்லாம் சந்தோஷமா போயிட்டு வந்திருப்பாங்க. முருகருக்குன்னு ஒரு பொருளை செய்யறேன், முருகருக்கு ஒரு பால் பாயசம் செஞ்சு எடுத்துட்டு போறேன், முருகருக்கு ஒரு ராஜாங்க ட்ரெஸ் சாத்துறேன், முருகருக்கு ஒரு மாலை எடுத்துட்டு போறேன், முருகருக்கு நான் இன்னைக்கு ஸ்பெஷலா ஒரு ஃப்ளவர் கொண்டு போறேன் அப்படின்னு போகும்போது தான் காலில் அடிப்படும், வண்டி ஆக்சிடென்ட் ஆகும், கீழே விழுவான், மேலே போய் அந்த பொருளை சேர்க்கறதுக்குள்ள மனசு நொந்துருவான். அந்த டைம்ல ஆபீஸ்ல ஃபோன் பண்ணி நீ நீ வரலன்னா வேலையை விட்டு தூக்கிட்டோம்னாங்க. இது இந்த இந்த காணொலி பார்க்குற எல்லா முருக பக்தரும் இதை கனெக்ட் பண்ணி இதை கமெண்ட் பண்ணுவாங்க, நிச்சயமா நடக்கும் பாருங்க. இந்த சக்தி எப்படி வேலை செய்யணும்னு கண்டுபிடிச்சப்பதான் பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே முருகரோட திருவிளையாடல் தான். முருகர் வந்து நீ வந்து அவ்வளவு சீக்கிரம் அவர் கிட்ட கிட்ட விட மாட்டாருங்கம்மா. நீங்க அவ்வளவு சீக்கிரம் அவர் பாதத்தை போய் பிடிச்சிட முடியாது. அந்த பாதத்தை பிடிக்கிறதுக்கு முன்னாடி நீ யாரு, எதுக்காக பிறந்த, என்னெல்லாம் உனக்கு பற்று இருக்கு, எதெல்லாம் நீ பெருசா நினைக்கிற அதெல்லாம் தூக்கி போட்டு வான்னு தான் முருகர் நினைக்கிறார்.
ம்.
நீ எதெல்லாம் பெருசுன்னு நினைச்சோ அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது நம்ம முன்னாடி உணர்த்திடுவார்.
நான் வந்து இப்ப நான் சொல்றேன் பாருங்க, தாய், தந்தை, மனைவி, குழந்தைங்க இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில இருப்பாங்க, போயிடுவாங்க. எல்லாம் பர்த்ல நம்மளுக்கு திரும்ப அடுத்த பிறப்பா இருப்பாங்க. அதுல தாய்க்கு மட்டும் ஒரு பெரிய சக்தி இருக்கு. என்ன சக்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன் வந்து தெய்வத்துக்கு நிகரானவங்க தாயின்னு சொன்னாங்கன்னா, என்ன கேட்டா தெய்வத்துக்கு மேல ஒரு படிதான் தாய். நீங்க அருணகிரிநாதரா இருக்கட்டும், கிருபானந்த வாரியார், மகாவதார் பாபாஜி, நீம் குர்லி பாபா, இந்த மாதிரி பெரிய பெரிய மகான்காங்கள, பட்டினத்தார், இவங்க எல்லாருமே பிறக்கும் போது தெய்வ அம்சத்துல பிறந்தாங்க. உலகத்துக்கு சொல்ல வேண்டிய மெசேஜை சொன்னாங்க, போனாங்க. ஆனால் இந்த சோல், இந்த ஆன்மா வந்து இந்த வயித்துல பிறக்கணும், இந்த இன்னாரோட வயித்துல, இந்த இந்த பெண் வயித்துல பிறக்கிறதுக்கு ஒரு கர்ப்பப்பை சூஸ் பண்ணி இறைவன் இருக்கிறாருன்னா, அப்ப அந்த தாய் எவ்வளவு உன்னதமான இருப்பாங்க. இவங்கள விட அவங்க பெரிய சக்தி வாய்ந்தவங்க இல்ல. அதனாலதான் நான் சொல்லுவேன், இப்ப சமீபத்துல ஒரு உணர்ந்து என்னன்னா, ஒரு பையன் அம்மா கிட்ட சண்டை போட்டு பேசாம இருக்கிறதுக்கு வர வினையை விட, ஒரு அம்மா பையன் மேல கோவப்பட்டு என்ன இப்படி வயிறறிய வச்சுட்டியாடே அப்படின்னு சொல்ற வினை வந்து கிட்டத்தட்ட நூறு மடங்கு உங்களுக்கு. இது இது நீங்க சாவறதுக்குள்ள அனுபவிச்சு தான் போவீங்க.
கடந்த பதிவுல சொல்லியிருந்தீங்க.
அதனால எந்த இந்த காணொலி பாக்குற எல்லா அம்மாக்களும் சரி, உங்க புள்ள எவ்வளவு பெரிய தப்பு இருந்தாலும் மன்னிச்சிடுங்க. நீங்க உங்க புள்ளைய அடிச்சு இருந்தா கூட அந்த வலி இருக்காது. ஆனால் நீங்க அந்த மனசுல நோக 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 உங்க பையனோட வம்சம் இருக்குல்ல, அந்த பாதிப்பு கடைசியா இருந்துட்டு இருக்கும். அதனால எல்லா தாயுமே பெருந்தன்மையா அதை மன்னிச்சு மகன்ல மகனையும் மகளையும் மன்னிச்சிருங்க. அவங்க எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சிருந்தாலும் சரி, ஏன் வயிற்றுச்சலை கொட்டிக்காதடான்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து சத்தியமான உண்மை.
கண்டிப்பா.
தாயோட வயிற்றுச்சலை மட்டும் வாங்கக்கூடாதுங்க. எனக்கு சொல்லும் போதே எமோஷனல். தாய் வந்து அப்பேற்பட்ட ஒரு இது.